மெல்லிய பாம்பு வனத்தின் அச்சுறுத்தலற்ற காவலர்.
தமிழகத்தின் வன பகுதிகளில் பூமியின் அடியில் மறைந்து காணப்படும் ஒரு அதிசய உயிரினம் மெல்லிய பாம்பு. அதன் அழகான தோற்றம் மற்றும் வேகமான இயக்கம் இதனை அறிந்தவர்க்கு வியப்பூட்டும் ஒரு காணாமலான சாதனையாக ஆக்கியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் அருகே இருக்கும் காடுகளில் ஆராய்ச்சியாளரான நந்தினி பாம்புகளின் நடத்தை குறித்து தீவிரமாக ஆராய்ச்சி மேற்கொண்டார். பொதுவாக பாம்புகளின் மீதான அவதூறுகளை மாற்றி மக்களுக்கு இவற்றின் முக்கியத்துவத்தை விளக்க வேண்டும் என அவர் முடிவெடுத்திருந்தார்.
ஒருநாள் பசுமையான புல்வெளியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது மண்ணின் ஓரத்தில் சுறுசுறுப்பாக நகரும் மெல்லிய நீலப்புள்ளி கொண்ட ஒரு பாம்பு அவரது கவனத்தை ஈர்த்தது. அது மெல்லிய பாம்பு ஒரு அரிய மற்றும் அழகான உயிரினம்.
அதன் தோற்றம் மற்றும் தனித்தன்மை. 1. உடல் அமைப்பு.
மெல்லிய மற்றும் நீண்ட உடல் 80 12 0 செ.மீ. பச்சை மற்றும் பழுப்பு கலந்த தோல். மூக்கில் மெல்லிய வளைவுடன் கூடிய முக அமைப்பு.
2. நடத்தை.
விரைவாக நகரும் திறமை. பொதுவாக பூமியில் ஒளிந்து வாழும்.
3. உணவுத்தன்மை.
சிறிய ஊர்வன்கள், பூச்சிகள் மற்றும் இளம் உயிரினங்கள்.
வாழ்விடம். இது பெரும்பாலும் காணப்படும் இடங்கள்.
காட்டுப்பகுதிகள், வெப்பமண்டல் மரவெளிகள், பசுமையான புல்வெளிகள்.
ஆனால் அதன் வாழ்விடம் இப்போது அதிகமாய் பாதிக்கப்படுகின்றன.
மணல் அகழ்தல், மனித குடியேற்றம்.
பயன்கள் மற்றும் தவறான புரிதல்கள். மெல்லிய பாம்புகளை மனிதர்கள் பெரும்பாலும் ஆபத்தானவை என எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் 1. பயன்கள்.
பூச்சிகள் மற்றும் இழிவு உயிர்களை கட்டுப்படுத்தி சுற்றுச்சூழல் சமநிலையை காக்கிறது.
2. தவறான புரிதல்கள்.
அச்சுறுத்தலான பாம்பாக கருதப்படுகிறது, ஆனால் இது விஷமில்லாதது.
காப்பாற்றும் முயற்சிகள்.
நந்தினியின் ஆராய்ச்சி மூலம் பாம்புகள் குறித்து மக்கள் விழிப்புணர்வை உருவாக்கும் முயற்சிகள் செய்யப்பட்டது.
1. பயிற்சிகள்.
பள்ளிகளில் பாம்புகளைப் பற்றிய அறிவிப்பு வகுப்புகள்.
2. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
பாம்புகளின் வாழ்விடங்களை அழிப்பதை நிறுத்தும் நடவடிக்கைகள்.
3. தகவல் பரப்புதல்.
மெல்லிய பாம்புகள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்காது என்பதை ஊர்மக்களுக்கு உணர்த்துதல்.
முடிவில்
நந்தினியின் முயற்சியால் மெல்லிய பாம்பு தனது உண்மையான அன்பும் அரிய பங்களிப்பும் தெரிந்தது. இதன் அழகையும் சுற்றுச்சூழலுக்கும் சமநிலையையும் புரிந்து காத்திடுவோம்.
சிந்தனை.
இயற்கையின் ஒவ்வொரு உயிரினமும் அதன் சொந்த பங்கை நிகழ்த்துகிறது. பாம்புகளின் மீது உள்ள அச்சத்தைக் கடந்து அதன் அரிய குணங்களை நாம் காப்போம்.
மனிதனின் விழிப்புணர்வு சுற்றுச்சூழலின் வளர்ச்சி.